இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்து இதுவரையிலும் 130 உடல்கள் கருகிய நிலையில் மீட்பு. அண்மைய மாதங்களில் இலங்கை பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிப்பு. இந்திய மாணவர்கள் கம்ப்ளீட் பேக்கேஜ் ஏஜென்ட்டுகளை தவிர்க்குமாறு ஜேர்மனியின் இந்திய தூதர் எச்சரிக்கை. இஸ்ரேலிய வான்வழித் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஈரானிய அணு விஞ்ஞானிகள். இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதலை தொடங்கிய ஈரான். டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரிகளைத் தொடர்ந்து அமெரிக்காவிற்கான பிரித்தானிய நிறுவனங்களின் ஏற்றுமதி வரலாறு காணாத சரிவு. தொடர்வன விரிவான செய்திகள். அகமதாபாத்தில் ஏற்பட்டுள்ள விமான விபத்து சம்பவம் இந்திய நாட்டை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விபத்தில் இதுவரை 130 கருகிய உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏர் இந்தியாவின் விமானம் 242 பயணிகளுடன் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்டிருந்தது. ஆனால் புறப்பட்ட சில நிமிடங்களில் மேகனி நகரம் அருகே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் 61 வெளிநாட்டுப் பயணிகள் இருந்ததாகவும் அவர்களில் 53 பேர் பிரித்தானியர்கள், 7 பேர் போர்த்துகீசியர்கள் மற்றும் ஒரே ஒரு கனடியர் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் விழுந்ததன் காரணமாக பெரும் புகை மேகங்கள் மேகனி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் பரவிய நிலையில் பொதுமக்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் விமானம் மக்கள் அதிகமாக வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் விழுந்திருப்பது இந்த விபத்தின் தீவிரத்தையும் பலியானவர்களின் எண்ணிக்கையையும் அதிகரித்திருக்கலாம் தெரிவிக்கப்படுகிறது. விபத்து இடத்தில் தீயணைப்பு படையினர், அவசர மருத்துவ அணிகள் மற்றும் பிற மீட்புக் குழுக்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். சாலைகள் பல மூடப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தற்போதும் உயிரிழப்பு அல்லது காயமடைந்தோர் பற்றிய முழுமையான அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லை. இந்த சம்பவம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி வேதனையுடன் கூறியதாவது: வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு வேதனையை ஏற்படுத்தும் விபத்து இது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழு ஆதரவுடன் இருக்க அமைச்சர்கள், அதிகாரிகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறேன் என தெரிவித்துள்ளார். அதேபோல் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மீட்பு நடவடிக்கைகளில் அரசு பணிகளில் உதவ காங்கிரஸ் தொண்டர்களுக்கு அறிவுறுத்தி தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் முதல்வருடன் மற்றும் அகமதாபாத் போலீஸ் கமிஷனருடன் நேரடி உரையாடல் நடத்தி மத்திய அரசின் முழுமையான ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். ஏர் இந்தியா நிறுவனம் தங்களது அறிக்கையில் சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள் விரைவில் பகிரப்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்த விமான விபத்து இந்தியாவில் சமீப காலங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய விமானப் பேரழிவுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
அண்மைய மாதங்களில் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்தை சர்வதேச நாணய நிதியம் தெளிவாக கவனித்து அதனை திறந்தவெளியாக பாராட்டியுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் கடுமையான சீர்திருத்த முயற்சிகளால் ஏற்பட்டவை என்றும் அவை இலங்கையின் நிலைமையை சீர்படுத்துவதில் பலன்களை அளிக்கத் தொடங்கியுள்ளன என்றும் அந்த அமைப்பின் தகவல் தொடர்புத்துறை இயக்குநர் ஜூலி கோஷாக் தெரிவித்தார். அவரது கூற்றுப்படி, தற்போது இலங்கை பொருளாதாரத்தில் வலுவான மீட்சி காணப்படுகிறது. பணவீக்கம் குறைந்து வருகிறது, சர்வதேச நாணய இருப்புகள் முன்னேறியுள்ளன, நிதி வருமான வசூல் மேம்பட்டுள்ளது மற்றும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மிகுதி வரை முடிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் இலங்கையின் பொருளாதாரத்தின் அடிப்படையை வலுப்படுத்தும் வகையில் செயல்படுகின்றன. இதேவேளை பயணம் இன்னும் முடிவடைந்துவிடவில்லை என்பதை ஜூலி கோஷாக் வலியுறுத்துகிறார். நாடு முழுவதிலும் கட்டமைப்பு சீர்திருத்தங்களை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லும் உறுதிப்பாடு அவசியம் என்பதை அவர் குறிப்பிட்டார். இந்த நிலைப்பாடு இருந்தாலே நாடு நீடித்த நிதி நம்பகத்தன்மையை அடைய முடியும். இந்த முன்னேற்றங்களுக்கான அங்கீகாரமாக இலங்கைக்கு சுமார் 344 மில்லியன் அமெரிக்க டொலர் நிதியுதவியாக வழங்கும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதையும் அவர் தெரிவித்தார். எனினும் இந்த நிதியுதவி எப்போது வழங்கப்படும் என்பது தொடர்பான முடிவை நிர்வாகக் குழு எப்போது அறிவிக்கும் என்பது இன்னும் வெளியிடப்படவில்லை என்றாலும் அதற்கான அறிவிப்பு சரியான நேரத்தில் வெளியாகும் என்று அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஜேர்மனியின் இந்திய தூதர் பிலிப் அகெர்மன் இந்திய மாணவர்களுக்கு முக்கியமான எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார். கம்ப்ளீட் பேக்கேஜ் எனப்படும் கல்வி, விசா, தங்குமிடம், வேலை ஆகிய அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளிக்கும் ஏஜென்ட்களை நம்ப வேண்டாம் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஜெர்மனியில் உயர்கல்வி பெற விரும்பும் மாணவர்கள் தனிப்பட்ட முறையில் நேரடியாக அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களைத் தேடி விண்ணப்பிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து லிட்டில் அண்ட் கோ நிறுவனத்தைச் சேர்ந்த சட்ட நிபுணர் கூறியதாவது: சில பேக்கேஜ் சேவைகள் சட்டபூர்வமானவை அல்ல. விசா விதிமுறைகள், பல்கலைக்கழக அங்கீகாரம், வேலை அனுமதி போன்ற விஷயங்களில் தவறான தகவல்கள் வழங்கப்படுகின்றன. இது மாணவர்களை தடைகள் மற்றும் விசா நிராகரிப்புகளுக்கு உள்ளாக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும். 2023ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்திலிருந்து ஒரு ஏஜென்சியின் மூலம் ஜெர்மனிக்கு பயணம் செய்த மாணவர்கள் போலியான ஆவணங்களுடன் வந்ததாக கூறப்பட்டு பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டனர். பலர் நேரடியாக திருப்பி அனுப்பப்பட்டனர். மேலும் அவர்கள் ஷென்ஜன் பகுதியிலிருந்து தடை செய்யப்பட்டவர்களாக பட்டியலிடப்பட்டனர். பிலிப் அகர்மன் கூறுவது போல், உண்மையான மாணவர்கள் நேர்மையான வழியில் பல்கலைக்கழகங்கள், விசா மற்றும் தங்குமிடங்களை தேர்வு செய்தால் எதிர்காலத்தில் நல்ல கல்வி வாய்ப்புகளை பெற முடியும். அதனாலேயே இந்த பேக்கேஜ் சேவைகளை நம்புவதற்கு முன் நன்கு ஆராய்ந்து அதிகாரபூர்வமான தகவல்களை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்பதையே தூதர் வலியுறுத்துகிறார். இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஈரான் சுமார் 100 ட்ரோன்களை இஸ்ரேலின் மீது ஏவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல்கள் இரு நாடுகளுக்கிடையில் ஏற்கனவே பதற்றமாக இருந்த நிலையை மேலும் மோசமாக்கி வருகின்றன.
இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இந்த அச்சுறுத்தல்களை தடுக்க பல்வேறு பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி வருகின்றன என்றும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதே நேரத்தில் ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேல் தனது செயலுக்கு கடுமையான பதிலடி எதிர்பார்க்க வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். தெஹ்ரானில் மாணவர்களிடம் உரையாற்றும் போது இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள் மற்றும் விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் அமைந்துள்ள ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை அதிகாலை தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதல்கள் இன்னும் பல நாட்கள் நீடிக்கலாம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். இதனிடையே இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரான் புரட்சிகர காவல்படை தலைவர் ஹொசைன் சலாமி உயிரிழந்ததாகவும் நடான்ஸ் அணுசக்தி நிலையத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் மூத்த அணு விஞ்ஞானிகள் இருவர் கொல்லப்பட்டதாகவும் அவர்களில் ஒருவராக இருந்தது அணுசக்தி அமைப்பின் முன்னாள் தலைவர் ஃபெரேடூன் அப்பாசி எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் திட்டமிட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து தங்களது அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானிய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சூழ்நிலை இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடந்து வரும் நிலையில் ஈரான் எடுக்க உள்ள நடவடிக்கைகளால் மத்திய கிழக்கு பகுதியில் மேலும் பெரிய பதட்ட சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த புதிய வரிகளின் தாக்கம் பிரித்தானியாவின் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதியில் பெரும் வீழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் பிரித்தானியா அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்த பொருட்களின் மொத்த மதிப்பு 4.1 பில்லியன் பவுண்டுகளாக இருந்தது. இது மார்ச் மாதத்தில் பதிவான 6.1 பில்லியன் பவுண்டுகளுடன் ஒப்பிட்டால் வரலாற்றிலேயே மிகப்பெரிய மாதாந்திர சரிவாக கருதப்படுகிறது. பிரித்தானியாவின் தேசிய புள்ளிவிவர அலுவலகத்தின் தகவலின்படி 2 பில்லியன் பவுண்டுகளின் வீழ்ச்சி என்பது 33% குறைப்பாகும். இது 1997 முதல் மாதாந்திர பதிவுகள் தொடங்கியதிலிருந்து மிகக் கடுமையான வீழ்ச்சியாக பதிவாகியுள்ளது. பெரும்பாலான நிறுவனங்கள் எதிர்பார்க்கப்பட்ட வரி உயர்வுகளை தவிர்க்க மார்ச் மாதத்திலேயே கூடுதல் பொருட்களை ஏற்றுமதி செய்ததாலே ஏப்ரல் மாத ஏற்றுமதியில் வீழ்ச்சி ஏற்பட்டதாக பிரித்தானிய வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. பிரித்தானிய வர்த்தக சபையின் வர்த்தக கொள்கைத் தலைவர் வில்லியம் பெயின், அமெரிக்க வரிகளின் பொருளாதார விளைவுகள் தற்போது நிஜமாக மாறியுள்ளன. ஆயிரக்கணக்கான பிரித்தானிய ஏற்றுமதியாளர்கள் ஆர்டர்கள் குறைவதோடு அதிக விநியோகச் செலவுகளையும் வாடிக்கையாளர் மேலாண்மையையும் சமாளிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று கூறியுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.